Uh, welcome everyone for a press meet. It's been quite a long time that we all met in the press meet and uh, in, a near, in the uh in, in the middle. Sir. और होने वाला था थैंक यू सर ब्राउजर लुक एट ओके सर मैं नोटिस कर रहा हूं आई वुड लाइक टू इनवाइट अ चांस टू एड्रेस द गैदरिंग नाउ So this is a event by the student, for the student and of the students. The VIT manu <laughs> Siddham Buraam Burakar, Manu Lukaga It has become a universal world event. I would like all the press people to come and at the coordinators here on the grade. மிச்சமலக்கான அனைத்து பிப்ரவரி இருபதுரை பிப்ரவரி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வரை நாட்கள் நடைபெற இருக்கின்றன இங்கே இதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டு டாக்டர் கோகுல்குமார் அவர் தலைமையினர் அவர்தான் கம்பீனர் ஆறு பேராசிரியர்கள் ஆர்கனைசர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட் மேனேஜர்ஸ் நைன்டி சிக்ஸ் Student coordinators 376 and student volunteers 676. Now, the to it's going up every year, overtaking our own record. In the this year, 45,000 students are going to participate. நாற்பத்தையாயிரம் மாணவர்கள் எண்பது பல்கலைக்கழகங்களிலிருந்து பங்கேற்க இருக்கின்றார்கள் இந்தியா போக இருபத்தாறு நாடு இதில் பங்கேற்க இருக்கின்றன ஆசியா ஐரோப்பா ஆப்பிரிக்கா மூன்று கண்டங்களிலிருந்து வருகிறார்கள் குறிப்பாக உங்களுக்கு நாடுகளை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இதை கலந்து கொள்பவர்கள் पोर्चुगल स्वीडन बेल्जियम मोराको कजकस्थान कंबोडिया लाओस थाईलैंड श्रीलंका பெரு சீனா बांग्लादेश பூட்டான் ஈரான் நேபாள மற்றும் மலேசியா இந்த அருமையான நிகழ்வினை முதல் நாளிலே இந்தியாவினுடைய விமென்ஸ் பால் கேப்டன் பத்மஸ்ரீ அனிதா பாந்துரை அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள் இதனுடைய முக்கிய நிகழ்வாக துறையிலிருந்து நடிகர் சோனு சூத் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார்கள் கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை ಗೈಪ್ ಕ್ರಮ 23 ಆನೇದಿ ಕರೇಪಡ ಜಯಮೋಹನ್ ಸೋನು ಸೋನು ಕಂದರು ಇದೆ ಮುಖ್ಯವಾದ ಸಿಂಗರ್ಸ್ ಶ್ರಿಯಾ ಗೋ ನೌಶನ್ ಅಂಡ್ ಪಾಪುಲರ್ ಸಿಂಗರ್ಸ್ ಜನಿತಾ ಗಾಂಧಿ ಅಂಡ್ ಮಂಜರಿ ಬೆರಟ್ ಬಾನ್ ಇಂಗೇ ನಡೆದಿರುತ್ತದೆ மியூசிக் டைரக்டர் ஜி பிரகாஷ் அவர்கள் இங்கே வந்து ஒரு பாடலை அன்றைக்கு பாட இருக்கின்றார்கள் ஒரு முக்கிய நிகழ்வாக இட்ஸ் அ ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் வைக்கும் இதில் நாற்பத்தோரு இன்ஃபார்மல் அண்ட் கேமிங் இவெண்ட்ஸ் இருக்கின்றன இருபத்தெட்டு அண்ட் ட்ராமா ஈவெண்ட்ஸ் பதினேழு அட்வென்ச்சர் ஈவெண்ட்ஸ் பத்து மியூசிக் ஈவெண்ட்ஸ் எட்டு பிரீமியம் ஈவெண்ட்ஸ் அண்ட் குவிஸ் ஆஃப் ஏழு இந்த நாலு நாட்களும் எங்களுடைய மாணவர்கள் அவர் பக்கத்துல இருப்பவரும் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது மொத்தமாக பரிசு தொகையாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மொத்த பரிசு தொகை கொடுத்திருக்கின்றோம் தி பிரைஸ் மணி வில் பி ருபீஸ் டுவெண்டி ஃபைவ் லேக்ஸ் இதனுடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது ஆரம்பிக்கும்போது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு சின்ன விழாவாகத்தான் இதை துவைக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போன வருஷமே மறைத்து போகிற அளவுக்கு நாலே முக்கால் கோடி பட்ஜெட் வந்தது இந்த இது எல்லாமே மாணவர்களாக சேர்த்து அவர்களே செலவு செய்வது total budget I would like to congratulate all the students for taking this to collecting this money and spending this and also I would like to thank all the sponsors for contributing of course the major contribution is from our students ticket to there are details